ஹாய், நான் உங்க ரெஜினா. இது நம்ம NEWS RIDER channel. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi, வணக்கம். இப்போ வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இந்த இடங்களை வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்கும் கொடுக்குறாங்க. மற்றபடி இந்த சாங்ஸு, இந்த ஐட்டம் சாங்ஸு, இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து எடுத்துக்க சொல்கிறாங்க. மற்றபடி இந்த சாப்பாடு இந்த வகையில் வந்து நாங்கள் கம்மியாக பண்ணி கொடுக்குறோம் ஷூட்டிங்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கடை தான் இப்போ வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். கண்டிப்பாக லாஸ்ட் வரல பாருங்கள். நம்ம ஷூட்டிங் தேவையான ஃபுட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஒரு ஐட்டம் சாங்ஸு, இந்த மாதிரி சாங்ஸு அப்படின்னா கொஞ்சம் நல்ல இடங்கள் இருக்குங்கண்ணே, அதனால இங்கனே எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி கடையோட ஓனரே சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த இடம் உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஷூட்டிங் எடுத்துக்கலாம். மற்றபடி சாப்பாடு ஃபுட்டு எது வேணாலும் இங்கே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், தெரியும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
ஞாயிறு நாட்டுக்கோழி விருந்து. இவர்தே அந்த கடைக்கு ஓனரு. ஓனர்னாலே உங்களுக்கு தெரியும், பருத்தி வீர ஞாபகம் வரும். இவங்க தான் இந்த கடைக்கு முதலாளி அம்மா. இப்ப அந்த இதோட கவர்ச்சியை சேர்த்து ஓனரையும் சேர்த்தாச்சு, முதலாளி அம்மாவையும் சேர்த்தாச்சு. அப்ப இந்த கடை சாப்பாடு எப்படி இருக்கும்? இன்னைக்கு நான் வந்து சாப்பிட்டேன். நான் நாலு நாளைக்கு இங்க தங்க போறேன். மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடு, காலை டிஃபனு எல்லாமே இவங்ககிட்ட சொல்லியாச்சு. அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இந்த ஆந்திரா மிளகா போட்டு ஒரு நாட்டுக்கோழிய வச்சு அவ்வளோ ஒரு டேஸ்டா கொடுத்தாங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. ஏன்னா மூணு இலை நாலு இலை சாப்பிட்ற மாதிரி ஆயிப்போச்சு எனக்கு. இன்னைக்கு ரொம்ப என்னன்னா, உங்ககிட்ட நிறைய சாப்பிடணும். மோர் மோரை ஊத்துறேன் ஊத்துறோம்னு சொல்றாங்க. மோரை சாப்பிட முடியல, அது ஒரு சங்கடம் ஆயிப்போச்சு. நாளைக்கு வந்து மோரோட நான் சாப்பிட்றேன். எனக்கு அந்த நாட்டுக்கோழியை எப்படின்னா ட்ரையா குழம்பு மாதிரி வச்சு கொடுங்க.
ம். கிரேவி.
அது நல்லா கிரேவியா இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்க, நாட்டுக்கோழி நாயுடு கடைக்கு நீங்க எல்லாரும் வந்து நல்லா வவுறு ஃபுல்லா சாப்பிட்டு போங்க. வாழ்த்துக்கள். நானும் அடுத்தடுத்து வரப்போறேன். இங்கதான் அடுத்து ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு ஷூட்டிங்ல இருக்க போறேன். அப்ப இவங்க சாப்பாடுனே சாப்பிட போறேன். நீங்களும் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இங்க வந்து தற்செயலா வந்து விமலை இந்த கடைக்கு நான் கூட்டிகிட்டு வரணும்னு ஆசைப்படுறேன். இல்லைன்னா வந்து இந்த கடை சாப்பாடுலாம் சாப்பிட்டா விமல் விட மாட்டாப்புல. அண்ணே நான் நிறைய சாப்பிடணும்னே அப்படின்னு நினைப்பாப்புல. பக்கத்திலே நம்ம அறையில போட்டு கொடுத்து காலையிலையும் மத்தியானமும் சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்துருவோம். அதுக்குள்ள ஏற்பாடை பண்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். நம்ம எரியோடு டு வடமதுரை ரோட்டில் கெச்சேனிப்பட்டிக்கு முன்னாடி நாயுடு நாட்டுக்கோழி விருந்துன்னு ஒரு உணவகம் ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதமாக இந்த கடை ரன்னிங்கில் இருக்குது. தரமான உணவு, பாரம்பரிய நெ உணவை நினைவூட்டும் வகையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் இப்போல்லாம் நடிகர்கள் முதற்கொண்டு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி கஞ்சா கருப்பண்ணை வந்திருக்காரு நம்ம உணவு உணவகத்துக்கு. நல்ல முறையில் சாப்பாடு இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஷூட்டிங்க்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாங்கள் தரமான முறையில் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் என்ன தேவைன்னாலும் உள்ளே ஒரு பார்ட்டி ஹாலும் இருக்குது. சின்ன சின்ன ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷன்னாலும் சரி, வளைகாப்பு இந்த மாதிரி ஃபங்க்ஷனும் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஆர்டரின் பேரில் எதை கொடுத்தீங்கனாலும், சைவம் அசைவம் எது கொடுத்தீங்கனாலும் தரமான முறையில் பண்ணித்தரலாம். நன்றி, வணக்கம்.